ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் பதினொன்றில் இர் இல் கொக்கிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த கொஷின் கேட்பாங்க, நேர்கோட்டுக்கு இர் கொக்கினா எப்படி, நேர்கோட்டுக்கு இல் கொக்கினா எப்படி, வளைவு கோட்டுக்கு இர் கொக்கி எப்படி போட வேணும், வளைவு கோட்டுக்கு இல் கொக்கி எப்படி போட வேணும், இந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? இல்லை பாருங்கள், ஃபஸ்ட்டு நேர்கோட்டுக்கு இர் கொக்கி அப்படிங்கும்போது இர் என்பதற்கு சிறிய கொக்கி நேர்கோடுகளுக்கு அவற்றின் ஆரம்பத்தில் வலது வாட்டமாக சேர்த்து எழுதப்படும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இப்போ நேர்கோடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஈர்க்கொக்கி எப்படி சேர்த்த வேணால், அப்போ வந்து பா அப்படிங்கிறது ஒரு நேர்கோடு இல்லையே வந்து இந்த பா இருக்குது அப்படின்னா அதில் ஒரு சின்னதாக ஒரு கோடு, குட்டியாக ஒரு கோடு வந்து வலது வாட்டமாக இருந்தால் அது வந்து என்னென்னா இரு. ஓகேவா? அப்போ இது வந்து பர் பர். நெக்ஸ்ட்டு இது டா, இதுலேயே வந்து வலது வாட்டமாக ஒரு சின்ன கோடு இருக்குது அப்படின்னா வந்து டர். இது வந்து ஜா ஜர். ஓகேங்களா? இது வந்து கர், இது கா, இது சின்ன கோடு கர். ஓகேங்களா? ஸோ நம்ம எழுதும்போது இப்படி எழுதுவோம். அப்போது இந்த சைடு வருது, வலது வாட்டமாக நான் எழு எழுதுகிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த குறி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், நேர்கோடுகளுக்கு இல் கொக்கி வந்துச்சு அப்படின்னா இடது வாட்டமாக எழுதுவோம். ஓகேவா? இந்த சின்ன கோடு வந்து இடது வாட்டமாக வரும். பாருங்கள், எக்ஸாம்பிள் பா கொடுத்துருக்காங்க. அலை பாருங்கள், இல் சேர்த்தும் போது இந்த சைடு பல். இதே வந்து இப்படி போட்டால் பர்ரு, இப்படி போட்டால் பல்லு. நெக்ஸ்ட்டு டல், ஜல், கல். ஓகேங்களா? இப்படி போட்டால் கர்ரு, அதாவது வலது வாட்டமாக போட்டோம்னா கர்ரு. இதே வந்து இந்த சைடு இடது வாட்டமாக போடுறோம் அப்படின்னா வந்து அது கல். நெக்ஸ்ட் பாருங்கள், வளைவு கோடுகளுக்கு இர்கொக்கி வருது அப்படின்னா வளைவு கோட்டில் இதெல்லாம் வந்து நேர்கோட்டுக்கு. இதே வளைவு கோட்டுக்கு இர்கொக்கி வருது அப்படின்னா ஒரு வளைவு கோட்டுக்கு எக்ஸாம்பிள் வா எடுத்திருக்காங்க. இப்போ பாருங்கள், வர் தர், சின்ன கோடு, அது வந்து எந்த சைடு வருது, இந்த இந்த மாதிரி இந்த பக்கம் உட்புறமாக வரும். ஓகேவா? உட்புறமாக சேர்த்து எழுதப்படும். அந்த வளைவு கோட்டுக்கு உட்புறமாக சேர்த்து எழுதுவோம். நெக்ஸ்ட்டு மர், நெக்ஸ்ட்டு நர். ஓகேங்களா? அடுத்தது இல் கொக்கி, இது வந்து இர் இருக்குது. அடுத்தது இல் கொக்கி எப்படி யூஸ் பண்ணுவோம்னா சேம் அதே சைடு தான், இது கொஞ்சம் பெருசாக வரும். தர் அப்படிங்கும்போது குட்டியாக வரும். ஏன்னா தல் அப்படிங்கும்போது இந்த வளைவு வந்து கொஞ்சம் பெருசாக வரும். வல், தல், மல், நல். ஓகேவா? இப்படி போட்டோம்னா நர். இந்த வளைவுக்கும் இந்த வளைவுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இது வந்து குட்டியாக இருக்கும் இருனா, இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக வரும். ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, இப்போ ஆற்றல், குற்றம் இந்த மாதிரி இட்ரா வருதுல, ஆற்றல், குற்றம். அப்போ வரும்போது நம்ம இட்ராவை வந்து நம்ம சேர்த்துப்போம். ஓகேவா? எப்படின்னா இப்போ வேடர், இங்கே பாருங்க, ஆற்றல், குற்றம் என்பன போன்ற வார்த்தைகளில் வரும் இட்ரா என்பது இட்ரா என்பதன் ஒலியையே ஒத்திருப்பதால், இட்ராவும் இட்ராவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த இட்ரா என்பதற்கு டாவுக்கு இற்கொக்கி போடப்படும். இந்த டா அப்படிங்கிறதுக்கு இற்கொக்கி போடப்படும். இது வந்து டர் என்பதையும் இட்ரா என்பதையும் குறிக்கும். பாருங்க, வேடர், டா போட்டு இர், வேடர், வெற்றி ரெண்டுமே வந்து இந்த டர் அப்படிங்கிற மாதிரி சவுண்ட்லேயே வரங்காட்டிக்கு நம்ம இந்த இட்ராக்கு பதிலாக நம்ம வந்து இட்ராவே போடுறோம். வெற்றி, மூடர், முற்றி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காவுக்கு இல் கொக்கி போட்டால் அது கல் என்பதை குறிக்கும். காக்கில் இல் கொக்கி போட்டால் அது கல். பாருங்க, திண்டு கல், திண்டுக்கல், செங்கல், செங்கல். நெக்ஸ்ட் பாருங்க, கல் கொக்கி, மாடுகள், வண்டிகள். இது வந்து தொழிலாளர், தொழிலாளர்கள். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, மாடுகளோ, ஓ வந்தால் இந்த மாதிரி வரும், மாடுகளோ, மாடுகளே. ஓகேங்களா? அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. மாடு க மாடுகள் லே, மாடுகளே, மாடுகள் லோ, மாடுகளோ. Thank you friends.